சோனமுத்தா போச்சா? இந்தியாவுக்கு எதிராக கொஞ்சம் அந்த பேச்சாயா பேசுனீங்க? உங்கள் கண்ணுக்குள்ளே விரலை விட்டு ஆட்டுற மாதிரி பலுச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி உங்களுக்கு எவ்வளோ பெரிய குடைச்சலை கொடுக்குறாங்க பார்த்தீங்களா? இப்படி வந்து பாகிஸ்தானை பார்த்து சொல்கிற மாதிரி தான் பாகிஸ்தான் நிலமை ரொம்ப மோசமாக இருக்குங்க. ஆல்ரெடி இந்தியா கிட்ட வாங்கின அடியிலேருந்தே பாகிஸ்தான் மீண்டு வராமல் இருக்காங்க. இப்படி இருக்கும்போது பலுச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி பாகிஸ்தான் இராணுவத்துக்கும் சரி பாகிஸ்தான் அரசாங்கத்துக்கும் சரி ஒரு பெரிய குடைச்சலை வந்து கொடுத்துருக்காங்க. அப்படி என்ன பலுச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி பண்ணியிருக்காங்க அப்படின்னு தானே வந்து கேட்குறீங்க. பலுச்சிஸ்தானில் உள்ள முக்கியமான பகுதியான surab சிட்டியை வந்து பலுச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி ஆக்கிரமிப்பு பண்ணி அந்த பகுதியை ஃபுல் அண்ட் ஃபுல் கண்ட்ரோலில் வந்து எடுத்திருக்காங்க. அந்த பகுதியில் உள்ள அரசு அலுவலகங்கள்லேருந்து போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து பேங்க்ஸ்லேருந்து எல்லாத்தையுமே வந்து கைப்பற்றி அரசு அலுவலகங்கள் எல்லாத்தையுமே தீய வச்சு கொளுத்திருக்காங்க. இப்போ இந்த ஒரு வீடியோ தான் சோசியல் மீடியாவில் பயங்கர வைரலாக ஷேர் ஆகிக்கிட்டு இருக்குங்க. இப்போ இதை பலுச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி பண்ணதை விட பண்ண டைமிங் தாங்க எல்லாத்துக்குமே ஒரு பெரிய ஆச்சரியமாக வந்திருக்கு. ஏன்னா பாகிஸ்தான் ராணுவ தளபதி sorry sorry Pakistan field marshal Asim Munir வந்து கொட்டாவுக்கு பயணம் வந்து போயிருக்காரு. அங்கே போய் மனுஷன் சும்மா இல்லாமல் வழக்கம் போல் இந்தியாவுக்கு எதிராக கதறி இருக்காருங்க. இந்தியா வந்து ஹைட்ரோ டெரரிசம் வந்து கையில் எடுக்கிறாங்க, தண்ணியை வச்சு மிரட்டுறாங்க, நாங்கள் அமைதி பேச்சுவார்த்தைக்கு ரெடியாக தான் வந்திருக்கோம், ஆனால் இந்தியா தப்பு மேலே தப்பு பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி இது மாதிரி வழக்கம் போல் இந்தியாவுக்கு எதிராக வந்து புலம்பியிருக்காரு. ஆனால் இவர் பேசிக்கிட்டு இருக்க அந்த சமயத்தில் தான் பலுச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி இந்த surab பகுதியை வந்து ஆக்கிரமிப்பு வந்து பண்ணியிருக்காங்க. இப்போ இதுதான் பாகிஸ்தான் இராணுவத்துக்கும் பாகிஸ்தான் அரசாங்கத்துக்கும் ஒரு பெரிய பின்னடை வந்து ஏற்படுத்திருக்கு. நீங்களே யோசிச்சு பாருங்கள். ஒரு மாகாணத்துக்கு வந்து பாகிஸ்தான் இராணுவ தளபதி வராரு. அந்த ஒரு சமயத்தில் அந்த ஒரு மாகாணத்தில் உள்ள இன்னொரு பகுதியை ஒரு கிளர்ச்சி படை வந்து கைப்பற்றுறாங்க அப்படின்னா அப்போ எந்த அளவுக்கு பாகிஸ்தான் இராணுவம் செயலிழந்து போயிருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்களே யோசிச்சு பாருங்கள். அந்த அளவுக்கு பாகிஸ்தான் இராணுவத்துக்கு எவ்வளோ தூரம் ஒரு பெரிய தலைவலியை கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு பலுச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி பாகிஸ்தான் இராணுவத்தை போட்டு படாத பாடுபடுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. உண்மையிலே பாகிஸ்தான் இந்த பிரச்சனைகளெல்லாம் எப்படி சமாளிக்க போறாங்கன்னே தெரியலைங்க. பலுச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் பிரச்சனை வந்தோடனே அந்த டைம் பார்த்து சரியாக பாகிஸ்தான் இராணுவத்தை வந்து அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா ஒரு பக்கம் india pakistan பிரச்சனை வந்தோடனே பாகிஸ்தான் வந்து இந்தியாவுக்கு எதிராக தாக்குதல் நடத்துறதுலேயே பிஸி ஆயிட்டாங்க. எப்படியாவது இந்தியா வந்து எதிர்க்கணும், எப்படியாவது போரில் இந்தியாவை வீழ்த்தணும்னு சொல்லி இந்தியா இந்தியா இந்தியான்னு சொல்லி பாகிஸ்தான் இந்தியாவே டார்கெட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த சமயத்தில் பலுச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி பாகிஸ்தான் இராணுவத்தை வீழ்த்ததுக்கு இதுதான் சரியான நேரம், இந்த சமயம் பார்த்து பலூச்சிஸ்தானில் உள்ள முக்கியமான இடங்களை கைப்பற்றிடணும்னு சொல்லி இது மாதிரி பலுச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி வேலைகளை வந்து பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதே மாதிரி நிலைமை போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கூடிய சீக்கிரத்தில் பாகிஸ்தான் ரெண்டாக கூட உடைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பலுச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி என்ன பண்ணாங்க அப்படின்னா பலூச்சிஸ்தானில் இருந்த பாகிஸ்தான் கொடியை வந்து அகற்றிட்டு பலுச்சிஸ்தான் லிபரேஷன் கொடியை வந்து வச்சுருந்தாங்க. இது மட்டும் இல்லாமல் நாங்கள் வந்து தனி நாடாக வந்து எங்களோட மாகாணத்தை வந்து அறிவிச்சிட்டோம், அதனால எங்களோட பலுச்சிஸ்தான் நாடுக்கு நியூ டெல்லியில் வந்து எங்களுக்கு ஒரு தனி தூதரகம் வேணும் அப்படின்னு சொல்லி இது மாதிரிலாம் வந்து ஒரு கோரிக்கையை வந்து எழுப்பியிருந்தாங்க. இப்படி இருக்கும்போது நாங்கள் இன்னும் வந்து பார்த்திங்கன்னா பலுச்சிஸ்தானை வந்து கைப்பற்றுவோம், எங்களோட நாடை வந்து நாங்கள் தனி நாடாக ஆக்குவோம் அப்படின்னு இது மாதிரி பலுச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி பல வேலைகளை வந்து பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ இதுதான் பாகிஸ்தான் இராணுவத்துக்கு ஒரு பெரிய சிக்கலாக வந்து மாறி இருக்கு. ஏன்னா மத்தளத்துக்காவது ரெண்டு பக்கம் தாங்க அடி, ஆனால் பாகிஸ்தானுக்கு எங்கிட்டு பார்த்தாலும் அடி. ஏன்னா ஒரு பக்கம் இந்தியா போட்டு பாகிஸ்தானை படாத பாடுபடுத்துகிறாங்க, இன்னொரு பக்கம் பாகிஸ்தான் தாலிபான் வந்து பாகிஸ்தானை போட்டு படுத்தி எடுக்கிறாங்க. இப்படி இருக்கும்போது பலுச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மியும் நாங்கள் வந்து எங்களோட இடங்களை வந்து விடமாட்டோம், எங்களோட இடங்களை எப்படியாவது மீட்டே தீர்வோம் அப்படின்னு அவங்க ஒரு பக்கம் வந்து போராட்டம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. உண்மையிலே இப்போ இந்த பிரச்சனையில ரொம்ப பாதிக்கப்பட்டது சீனா தாங்க. ஏன்னா இந்த பலுச்சிஸ்தான் பகுதியில் எக்கச்சக்கமான கனிம வளங்கள் வந்து இருக்கு. இந்த கனிம வளங்களை எப்படியாவது ஆட்டையை போட்டணும் அப்படின்றதுக்காண்டி தான் சைனா வந்து பாகிஸ்தான் கூட சிபிஎஸ்சி ப்ராஜெக்ட்லாம் வந்து பண்ணலாம், நிறைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை நாங்கள் வந்து இங்கே பண்ணித்தரோம்னு சொல்லி நிறைய விட்டு போட்டு பார்த்தாங்க. ஆனால் Balochistan liberation army Chinese labours யாரையுமே பலுச்சிஸ்தானில் வந்து கால் வைக்க கூட விடலைங்க. நீங்கள் வந்து ஒரு செங்கலை எழுப்புனா கூட நாங்கள் ஒரு பெரிய எதிர்ப்பை பதிவு பண்ணுவோம்னு சொல்லி சிபிஎஸ்சி ப்ராஜெக்டுக்கு எதிராக எக்கச்சக்கமான போராட்டங்கள் வந்து பண்ணாங்க. இப்போ இதனால சைனாவும் ஒரு பெரிய சிக்கலில் வந்து இருப்பாங்க. எப்படி தான் பாகிஸ்தான் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் சமாளிக்க போகிறாங்களோ தெரியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.